போரால் பாதிக்கப்பட்டு நாங்கள் முதல்ல ஒரு இதில் த புனர்வாழ்வில் இருந்து ரிலீஸ் ஆகி வந்து வந்து நான் திருமணம் செஞ்சு எனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்குது. இன்றைக்கு எங்களுக்கு ஒரு வீட்டு திட்டம் தந்தது. ஆனால் எங்களுக்கு கிணறு இல்லாததால் எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம்ன்றது வந்து சரியான ஒரு கஷ்ட நிலைமையில் இருக்கைக்குள்ள எங்களுக்கு ஒரு ஊடகவியலாளர் ஊடாக Vanni my Vanni mainthan என்ற ஒரு இதுக்கு அறிவித்து அதே ஊடாக எங்களுக்கு சட்டத்தரணிமான
லண்டன்ல
லண்டனில் வசிக்கிற பிரியன் அவர்களால் எங்களுக்கு இந்த இதை செஞ்சு தந்திருக்கிறார். அவருக்கு நான் நேர இந்த கணக்கில் வந்து நான் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு உதவியாக இது கிடைச்சிருக்கின்றது.
வந்து புனர்வாழ்வுல இருந்து வந்தவர். நாங்கள் வந்து வீட்டு திட்டம் வீடு தான் நீங்கள் இருக்கிறோம். பாவக்குளத்தில் ரெண்டு பிள்ளைகள் இருக்கணும். நான் வந்து தண்ணி குழாய் கிணறு இல்லாமல் தண்ணி வசதி இல்லாமல் சரியாக கஷ்டப்பட்டேன். நீங்கள் வளவில் வந்து தண்ணி இல்லை, தண்ணி சரியான கொஞ்சம் கஷ்டம். அப்போ இது நான் வளவில் கூட நிறைய காணி இருந்து கூட நான் தோட்டம் கூட செய்யலாமல் இருந்தேன். நாங்கள் நாங்கள் தண்ணி பிரச்சனையால் கஷ்டப்பட்ட நேரம் ஊடகவியலாளருக்கு நாங்கள் கொடுத்த கோரிக்கைக்கு அமைவாக அவையல் Vanni mainthan ஏற்பாட்டில் லண்டனில் வசிக்கிற சட்ட தரணியும் சட்ட வல்லுநருமா இருக்கிற பிரியன் என்றவர் எங்களுக்கு இந்த தண்ணி வசதியை எங்களுக்கு செய்து தந்திருக்கிறார். நாங்கள் சரியாக கஷ்டப்பட்ட நேரத்தில் எங்களுக்கு இப்படி ஒரு தண்ணி வசதியை செய்து தந்தவருக்கு ஊடகவியலாளருக்கும் அவன் பிரியன் என்ற சட்டத்தரணி அவர்களுக்கும் இந்த இடத்துல நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இனி நாங்கள் இந்த வளவில் தண்ணி இருக்கிறதால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் தோட்டமும் இன்னும் செய்து பிள்ளைகளையும் பார்த்து கொள்ளலாம்னு சொல்லி எனவே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஜெயக்குமார் இல்லத்தால் அடிக்கிற கிணத்து அவ்வளோத்துக்கும் ரெண்டு ரெண்டு வருஷம் வாரண்டி இருக்குது. அதை விட தண்ணி வராட்டி நாங்கள் வந்து திருப்பி அந்த கிணத்தை செஞ்சு கொடுக்குறது. நூறுக்கு நூறு விதமான வேலைகளை தான் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். வேறு என்ன சொல்லுங்க?
போரினால் பாதிக்கப்பட்டு எம் எமக்காக தன்னை அர்ப்பணித்து கால் மற்றும் இடுப்பின்கள் காயமடைந்திருந்த முன்னாள் போராளி கேதீஸ்வரன் நிதர்சன் அவர்களுக்கு வவுனியா பாவற்குளம் பகுதியில் நீரின்றி தவித்து வந்ததை கண்ணுற்ற எமது உறவுகள் எமக்கு ஊடகவியலாளர் தோழர் ரூபன் அவர்கள் எமக்கு அறிவித்து தந்ததை அடுத்து நாங்கள் உடனடியாக இந்த விடயத்தினை எடுத்துச் சென்றிருந்தோம். மரியாதைக்குரிய பிரித்தானியாவின் சட்ட ஆலோசகர் பிரியன் அவர்களை தொடர்பு கொண்டு இது தொடர்பாக வினவியிருந்த பொழுது அவர் அந்த காணொலியை பார்த்து உடனடியாகவே ஒரு நிமிடத்துக்குள்ளாகவே அந்த உதவியை தான் பரிபூர்ணமாக வழங்குவதாக தெரிவித்திருந்து எங்களுக்கு ஒரு லட்சத்தி பத்து ஆயிரம் இலங்கை ரூபாய்கள் வழங்கியிருந்தார். அதன் ஊடாகவே இந்த குழாய் கிணறு தற்பொழுது கேதீஸ்வரன் என்கின்ற அந்த முன்னாள் போராளிகளுக்கு நிறுவி கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த வீட்டுக்குள்ளே அவர்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ளவும் ஏனைய பயிற்சிகளை மேற்கொள்ளவும் நீர் வசதியின்றி தத்தளித்துக் கொண்டிருந்தார்கள். அவருடைய பிள்ளைகள் பாடசாலை செல்கின்ற பொழுது கூட நீரை எடுத்து வைத்து விட்டு செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்த நிலையில் அவர்கள் தள்ளப்பட்டிருந்தார்கள். பொதுக்கிணறிலே குளிப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அதனை பார்வையிட்ட மரியாதைக்குரிய சட்ட ஆலோசகர் பிரியன் அவர்கள் உடனடியாகவே ஒரு லட்சத்தி பத்தாயிரம் இலங்கை ரூபாய்களை வழங்கி இந்த குடிநீரை பாவற்குளத்தைச் சேர்ந்த கேதீஸ்வரன் நேசன் அவர்களுக்கு வழங்கி இருக்கின்றார். அவர்களுக்கு Vanni mainthan ஆகிய நாங்களும் மக்கள் சார்பிலும் அந்த குடும்பத்தின் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த குழாய் கிணறை நிறுவித்தந்த அந்த இயந்திர பொறியியலாளருடைய உரிமையாளர் தெரிவிக்கின்ற பொழுது இரண்டு வருடம் வரண்டி, அதாவது காப்புரிமை தந்திருக்கிறார்கள். அதற்குள்ளாக ஏதாவது பழுது ஏற்பட்டால், கிணறு இடிந்து விழுந்தால் அல்லது மோட்டார் பழுதா பழுதாகினால் அவர்கள் எந்தவித செலவுமின்றி இந்த காசுக்குள்ளாகவே அவர்கள் திருத்தி கொடுப்பார்கள் என்கின்ற உத்தரவாதத்தை அவர்கள் அளித்திருக்கின்றார்கள். உண்மையில் இது வரவேற்கப்பட வேண்டிய விடயம். இந்த கிணறானது முப்பத்தி மூன்று அடியிலே தண்ணீர் வரப்பட்டது. அவ்வாறு இருந்தும் தொண்ணூறு அடி வரை நாங்கள் இந்த கிணறை அடித்து கொடுத்திருக்கிறோம், ஆழமாக அடித்து கொடுத்திருக்கிறோம். சில வேளை இந்த நீர் இறங்கினால் கூட மீளவும் இலவசமாகவே அந்த இரண்டு வருட வாரண்டிக்குள்ளாக அவர்கள் செய்து கொடுப்பார்கள். அந்த உத்தரவாதத்தினை திரு ஜெயக்குமார் அவர்கள் நமக்கு வழங்கி இருக்கின்றார். அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த உதவியை வழங்கி அந்த குடும்பத்தினுடைய வாழ்வியலில் புன்னகையை ஏற்படுத்திய அந்த சட்ட ஆலோசகர் மரியாதைக்குரிய பிரியன் அவர்களுக்கு மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த குழாய் கிணறு நீரின் வழியாக மோட்டரிலிருந்து தண்ணீர் வருகின்ற பொழுது அந்த போராளி குடும்பத்தினுடைய அந்த தம்பதிகளுடைய முகத்திலே வழிந்த பொங்கி வழிந்த அந்த புன்னகை என்பது எத்தனை ஆயிரம் கொடுத்தாலும் ஈடுகட்ட முடியாது. நீங்கள் வழங்கிய இந்த பெரிய உதவியின் ஊடாக ஒரு குடும்பம் தங்களுடைய வாழ்வாதாரத்தில் மேலோங்கி செல்லவும் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை மூட்டி இருக்கின்றார். ஓம் பராசக்தி அறக்கட்டளையின் ஊடாக நிதியுதவியை வழங்கியிருந்த சட்ட ஆலோசகர் பிரியன் அவர்கள். ஓம் பராசக்தி அறக்கட்டளை என்பது பாரிய உதவி திட்டங்களை இலங்கையில் உள்ள மக்களுக்கு வழங்கி வருகின்றது. தொடர்ந்தும் அவர்கள் இவ்விதமான உதவிகளை வழங்குவார்கள். அவ்வாறான வேளையில் மீண்டும் அவர்களுடைய அந்த உதவி பற்றிய விடயங்களை நான் உங்களுக்கு அறிய தருவோம். ஓம் பராசக்தி அறக்கட்டளை நிறுவனத்தினருக்கும் அதனுடைய ஸ்தாபகர் சட்ட ஆலோசகர் மரியாதைக்குரிய பிரியன் அவர்களுக்கும் மீளவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உதவி திட்டங்கள் தேவைப்படுபவர்கள் தயவு செய்து எம்முடன் தொடர்பு கொள்ளுங்கள். எமது தொலைபேசி இலக்கங்கள் வாட்ஸ்அப்பின் ஊடாக நீங்கள் இணைந்து கொள்ளலாம். அதனுடைய இணைப்பு கொமெண்ட் பகுதியில் இருக்கின்றது, அல்லது எமது எதிரி டாட் காம் என்கின்ற இணையத்தினூடாக கூட நீங்கள் பார்வையிட்டுக் கொள்ளலாம். மீண்டும் ஒரு இனிய பொழுது சந்திப்போம். இந்த திட்டத்தினை நன்கு ஒருங்கிணைத்து தந்த ஊடகவியலாளர் ரூபன் அவர்களுக்கும் சட்ட ஆலோசகர் மரியாதைக்குரிய பிரியன் அவர்களுக்கும் உதவியை பெற்றுக்கொண்ட அந்த போராளி குடும்பத்தினரின் சார்பிலும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் அன்புடன் Vanni mainthan. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.